அக்கரத்தத்த பிரி பிரிவில் அவ்வளோ அற்புதமான கற்பராயன் கோயில் சிறப்பாக இருக்குது. இது வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயிலாக இருக்குது. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதாவது முருகர் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது, மசினியம்மன் கோயிலுக்கும் பக்கத்தில் இருக்குது. காவல் தெய்வமாக விளங்குறதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இதை பாருங்கள், கற்பராயனுக்குன்னு தனியாக சந்நிதி வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க.
நம்ம
அற்புதமாக இருக்குது
சொல்லுங்க அப்படின்னு அற்புத ஆலயங்கிற நம்ம ஊருக்கு இருக்காங்க. இதை பற்றியெல்லாம் சொல்லுங்கன்னு அப்படி அப்புறம் சொன்னா தான் அந்த மக்களெல்லாம் வருவாங்க. நம்ம ஏரியா கொஞ்சம் தேவை. அது ஆறெல்லாம் காட்டினா வெள்ளிக்கிழமை வருமாப்பா, காலையில் ஒம்பது மணிக்கு ஓப்பன் ஆகிடுது அப்படின்னா மூணு மணிக்கு அதை காட்டிட்டு
கற்பராயன் கோயில். அந்த பாருங்கள், அந்த சிலை வடிவமைப்பே அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
நல்லா ஓட்டிக்கிறீங்க யாரு?
மா பக்கத்தில் மாச மசினியம்மன் கோயில் கர்நாடகத்துலேருந்து வந்து தரிசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த கற்பராயன் கோயிலையும் அது மாதிரி வந்து தரிசிக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமான கோயிலாக இருக்குது.
ஏன் அவரு
அதாவது இந்த தெய்வத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டிற்கும் வாகனத்திற்கும் பாதுகாப்பாக இருக்கிறாரு காவல் தெய்வம். நம்ம ஏதாவது வெளியூர் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அற்புதமாக வந்து பாதுகாக்கிறாரு. அந்த அருவாளை வச்சுக்கிட்டு எவ்வளோ அற்புதமாக இருக்காருன்றதை பாருங்கள். சூப்பராக இருக்குது, அவ்வளோ இதாக இருக்குது. இதை அப்படியே நாம் வந்து ஒன்றும் கிடையாது, சாமி கோயிலுக்கு வராமல் கூட கற்பராயனை நினச்சிக்கிட்டு எந்த செயல் செஞ்சாலும் அது பாதுகாப்பாக அமையும். உங்கள் கூடயே வருவார் அவர். இந்த தெய்வத்தோட சிறப்பு என்னென்னா, உங்கள் கூட கூடயே வரக்கூடிய அற்புதமான தெய்வமாக இருக்குது. இதுவும் ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலும் நீங்கள் வந்து எதை நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணாலும் நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளார நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளார உங்களுக்கு நிறைவேறுன்றதை எல்லோரும் சொல்கிறாங்க. இங்கே வசிக்கிற மக்கள் எல்லோரும் கூறுகிறார்கள். அற்புத ஆலய நேயர்கள் அவசியம் இந்த கோயிலை வந்து தரிசிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.